அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். நம்மள நிறைய நபர்கள் நான் இவ்வளோ நாளாக இந்த துவாவை செஞ்சிட்டு இருக்கேன், இந்த துவா கபுலாக மாட்டுது, அதற்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள், ஏதாவது சிறந்த திக்கு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய நபர்கள் என்கிட்ட கமெண்ட் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, அப்புறம் வறுமை காரணமாக பிரச்சனை, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நாங்கள் மாட்டிக்கொண்டிருக்கோம், அதுலேருந்து எப்படி வெளியே வருதுன்னு தெரியலை, ஏதாவது திக்கிற சொல்லி கொடுங்க அப்படின்னு நிறைய சகோதர சகோதரிகள் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காகவே ஒரு சிறந்த ஒரு அமலை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த அமல்களெல்லாம் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுடைய அமல்கள் அனைத்தையும் உடனே கபூலாக்குவாங்க. ஏன் தெரியுமா? வியாழக்கிழமைக்கு ஒரு சிறப்பு இருக்குது. வியாழக்கிழமை நம்ம எந்த அமல் செஞ்சாலும் எந்த துவா கேட்டாலும் அந்த துவாக்கள் அனைத்துமே அல்லாஹ் தஆலா கிட்ட எந்த திரையும் இல்லாமல் அந்த துவாக்களை கொண்டு போய் சேர்க்குறாங்க மலக்குமார்கள். ஏன்னா வியாழக்கிழமை அன்று தான் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு நோற்றிருக்காங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், எதற்காக நீங்கள் வியாழக்கிழமை அன்று அதிகமாக நோன்பு நோக்கிறீங்க, அதிகமான அமல்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஆயிஷாவே, இன்றைக்கு வியாழக்கிழமை, இந்த நாளில் நம்ம என்ன அமல் செஞ்சாலும் அல்லாஹ் தஆலா கிட்ட எந்த திரையும் இல்லாமல் நம்மளுடைய அமல்கள் அனைத்தும் கொண்டு போய் சேர்க்கப்படுது, அதை காட்டப்படுது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மனைவி கிட்ட சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்த அமலை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்களுடைய துவாக்கள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா உடனே கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். அதையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த அமலை பார்க்கலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மகரிப் தொழுகைக்கு பிறகு அதே இடத்துல உக்காந்துக்கிட்டு தொழுது முடிச்சுட்டு அதே இடத்துல உக்காந்துக்கிட்டு ஒழுவோடு இருந்தால் ஒழுவோடு உக்காந்துக்கிட்டு நூற்றி எட்டு முறை ஸலவாத்து ஓதுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க. அதை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ் தஆலா கிட்ட கையேந்தி கேளுங்க, அழுது கேளுங்க. உங்களுக்கு தேவைகளை எழுதி வச்சுட்டு என்னென்னலாம் தேவை இருக்கோ அதெல்லாம் ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கிட்டு அதெல்லாம் நீங்கள் ரிமைண்ட் பண்ணி நீங்கள் அல்லாஹ் தஆலாட்ட கேளுங்க. அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. ஆனால் அல்லாஹ்வின் மீது முழு ஈமான் வச்சு நீங்கள் கேட்கணும்.
உன்னால் மட்டும்தான் தர முடியும் யா அல்லாஹ், உன்னை விட்ட எனக்கு உதவி செய்வன் யாருமே இல்லை, நீ தான் என் ரப்பு, நீ தான் என்னை படித்த, திருப்பி நான் உங்ககிட்ட தான் வரணும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா கிட்ட தொழுது அழுது துவா செஞ்சு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சலவாத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுக்கும் எடுத்துக்காட்டப்படுகிறது. நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு முறை சலவாத்து ஓதுனா அல்லாஹ் தஆலா அதுக்கு பத்து நன்மை எழுதுறாங்க. நீங்கள் ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து ஓதுனா அப்போது எவ்வளவு நன்மைகள் நீங்கள் சேர்த்துக்கொள்கிறீங்கன்னு நீங்களே கணக்கெட்டுக்குங்க. ஏன்னா அப்படி ஒரு சிறப்பு இந்த சலவாத்துக்கு இருக்குது. எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சலவாத்து ஓதி கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அதை உடனே கபூலாக்க வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஒரு யாசினையாவது நீங்கள் ஓதுங்க. ஏன்னா யார் ஒரு யாசினை ஓதுறாங்களோ அவர்களுக்கு பத்து மடங்கு நன்மை. அதாவது பத்து முறை குரானை ஓதுனா எந்த அளவுக்கு நன்மையோ அந்த அளவுடைய நன்மையை அல்லாஹ் தஆலா நம்முடைய நன்மையோட ஏட்டில் எழுதி வைக்கிறாங்க. அந்த யாசின் சூறாவுக்கு அப்படி ஒரு சிறப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்கிற அமல்களும் அல்லாஹ் தஆலா கிட்ட எடுத்து காட்டப்படுது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் இந்த அமலை தொடர்ந்து செஞ்சு செஞ்சுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா பூர்த்தி செஞ்சு வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.